நைட்டு லைவை பார்க்கும்போது பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து வருது. ஸோ கேமோட டைமென்ஷன் எந்த எல்லையை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எத்தனை பேர் அதை வந்து பிலீவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இப்போ நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேற லெவல் சம்பவம் நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. ஸோ குறிப்பாக சொல்லணும்னா அரோராவுடைய கேம் பிளே வந்து கொஞ்சம் டெவலப் ஆகுது அப்படின்ற மாதிரி தெரியுது. So her analysing is very very good. So நேற்று ஃபுல்லாக நைட்டு விக்ரம் கிட்ட அவருங்க பேசினது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்டல் கிளியர் பாயிண்ட்ஸு. ஸோ நிறைய பேர் யோசிக்க முடியாத ஒரு கோணத்தில் யோசிச்சு ஏற்கனவே ரெண்டு குரூப் இருக்குது அப்படிங்கிறத வந்து அடையாளப்படுத்தினாங்க. ஸோ அரோரா is improving, கண்டிப்பாக இம்ப்ரூவிங். பட் அவங்க அந்த உத்தமி வேஷம்லாம் போடாமல் நான் அப்படி சொன்னேன் அப்படின்றத ஓப்பனாக வந்து உடச்சி சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கலாம். அது மட்டும்தான் கொஞ்சம் இடிச்சிச்சு எனக்கு. மற்றபடி she is very good. ஏன்னா இப்போ கூட விஜய் பார்வதியை பற்றி அவங்க வந்து பேசுகிறாங்க. இங்கே வந்து விஜய் பார்வதி அடிக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆள் இருக்காங்கன்னா அது திவ்யா தான். ஏன்னா அவங்களால தான் அவங்க சைலண்ட் பண்ண முடியும். பார்வதியே வந்து சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி திவ்யா கூட நார்மலாக பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க தான் வந்து வெப்பன். அதே மாதிரி கம்ருதீன் கூட அவங்க வச்சுக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட போய் கம்ருதீன் நாமினேட் பண்ணல நாமினேட் பண்ணலையான்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க நாமினேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நாமினேட் பண்ணாங்கன்னா அவன் வந்து கலை ஒரு மேட்ரை வந்து சொல்லி வச்சிருக்கான், அதாவது உன்னை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவான்ட்டு. அதை வந்து எமோஷ்னலாக பிரேக் அவுட் பண்ணி விட்ருவான் கம்ருதீனை. அதனால கம்ருதீன்ட்டு அவங்க விளையாட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்வதி வந்து நாமினேஷன் பண்ண ரீசன்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேல்யூ இல்லை. நான் கூட அந்த ஆபாச குறியீடு மேட்டர் வச்சு சொல்லிட்டேன். ஆனால் அவங்க சொன்னது அப்படிங்கிறது வந்து வேல்யூவே இல்லை. ஏன்னா அவங்க என்னை வந்து அடையாளப்படுத்தி காட்டினது அப்படிங்கிறது வந்து எல்லாரும் சண்டை போட்டாங்க. இவளும் ஒரு பக்கம் வந்து அந்த ரிஃப்ட்டை வந்து ஏற்றினா இளவரசி இருக்கப்ப. ஆனால் இளவரசி வந்து ஏன்னு சொன்னால் எப்படி விடுவாங்க சும்மா திவாகர் சொல்கிறப்ப? அப்போ தண்டனை கேட்கணும்ல. அப்போ அந்த கோணத்தில் பார்க்கும்போது நான் பண்ணது கரெக்டு தானே. அப்போ அந்த ரீசன் வச்சு நாமினேட் பண்ணது அப்படிங்கிறது அது வேல்யூவே கிடையாது அப்படின்ற மாதிரி முழுக்க முழுக்க விஜய் பார்வதியோடைய கேமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா வந்து சிம்பிளிஃபை பண்ணுறாங்க. அது ரொம்ப இயல்பாக நல்லா இருந்தது. ஓகேங்களா? அந்த டீகோடு வந்து நல்லா இருந்தது. பட் இந்த அனலைசிங் அப்படிங்கிறது அரோரா கிட்ட முன்னாடி இருந்து இருக்கு. ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்கே பண்ணுவாங்க. பட் ஆனால் அதுக்கு அது வந்து பேச மாட்டாங்க. துஷார் கூட இருந்து இருந்து துஷார் கூட அந்த கண்டென்ட் இருக்குது, அது வெளியே நமக்கு வரல. அந்த சும்மா அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க கண்டென்ட் மட்டும்தான் வரும். மற்றபடி வேற எந்த கண்டென்ட்டும் வந்து வெளியே வராது நமக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஓகே, ஸோ அரோரா நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி அவர்களை கொஞ்சம் டீகோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய கேமை வந்து போட்டு உடைக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் கம்ருதீன் கிட்டையும் அவங்க சொல்லிட்டாங்க தெரியுமா, அதாவது இந்த மாதிரி யூஸ் பண்ணி அவங்கள வந்து விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு கூட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, நாமினேஷன்ஸில் வந்து இவன் நாமினேட் பண்ண மாட்டான் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இப்போ நைட் சொன்னாங்களா. அதுக்கடுத்து அங்கே விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க, விஜய் பார்வதி கிளவராக வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க, அது கமருதீன் தான் புரிய மாட்டேங்குது. ஸோ கமருதீனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவங்க சில விஷயங்கள் பண்ணி கமருதீன் வர வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க பண்ணாங்கன்னா மாட்டிப்பாங்க கமருதீன் கிட்ட. ஸோ கமருதீன் விஜய் பார்வதி என்னைக்காவது எதிர்த்து பேசினாங்கன்னா கமருதீன் முடிச்சு விட்ருவான் பார்வதி அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கு அவன்கிட்ட அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமான பில்டப் உத்வேகம் இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு நம்ம யார்கிட்ட, அரோரா கிட்ட. ஸோ அது வேற லெவலில் இருந்துச்சு. அந்த கேம் வந்து ஹைலைட் பண்ணுறதுக்கு உதவும் அப்படிங்கிறது நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஓகே, ஸோ அது வந்து நிஜமாவே பக்கா அப்படிங்கிறது தான். அடுத்து கமருதீன் அவர்கள் கானா வினோத் கிட்ட வந்து கனி அவர்களை பற்றி பேசுகிறார்கள். ஸோ இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டாபிக் அப்படிங்கிறது வந்து நம்ம பேசி தான் ஆகணும் கட்டாயமாக. ஏன்னா கனி வந்து இப்போ டார்கெட் ஆகிட்டுறாங்க எல்லாத்துக்குமே. கனி வந்து அவங்க தான் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி கமருதீனும் முடிவு எடுத்துட்டாருன்னா அவங்க வந்து அவனை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க கமருதீனை. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெயிலுக்கு வந்து போனாங்கல்ல, இதுக்கு முன்னாடி அவங்க கேப்டனாக இருக்கிறப்ப ஜெயிலுக்கு யாரோ போகலன்றதுக்காக நான் வந்து இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேப்டன் எனக்கு வந்து பிரச்சனைன்னாங்க. இப்போ மட்டும் இவங்க போக மாட்டேன் போக மாட்டேன்றாங்க. அப்போ இவங்க இருக்கிறப்ப கேப்டனாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாதா? அப்போ இவங்களுக்கு வந்தால் ரத்தம், மிச்சவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி கமருதீன் கேட்குறாப்புல. அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட நான் சொல்லி புரிய வைக்கவே முடியல, எல்லாத்தையும் சொன்னால் கூட அவங்க புரிஞ்சிக்க மாதிரியே தெரில. அவங்க கேம் வந்து வேற மாதிரி வந்து விளையாண்டுருக்காங்க, என்னுடைய கேமில் அவங்க இல்லை. ஓகே, ஸோ அதனால தான் நான் சொன்னேன், இவங்க என்னமோ பெரிய இவங்க மாதிரி பேசுகிறாங்க. ஒழுங்காக ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது கிடையாது, எதையும் சொன்னாலும் வந்து கேட்கறது கிடையாது, சும்மா விதண்டாவாத மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க என்ன எனக்கு வந்து ஆள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு போது இவங்க யார் முத எனக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நகர்த்துற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணுறாப்புல நம்ம கமருதீன். அது நிஜமாவே அல்ட்டியாக இருக்குங்க. கமருதீன் பொறுத்த வரைக்கும் அடித்து நகர்த்துறாப்புல. கனி வந்து என்ன கிழிச்சிட்டாங்க இந்த வீட்டில் வந்துட்டு, என்ன கேம் ஆடி இருக்காங்க இது வரைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து கேட்டு கனியோடைய அந்த கேம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. ஆனால் கனி வந்து வந்தால் ஆடினது குரூப்பிசம் அப்படிங்கிறது இருந்தாலும் இப்போ கொஞ்சம் அட்வான்ஸ்டாக ஓரளவுக்கு திங்க் பண்ணி ஆடுறாங்க. ஓகேவா, அது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசலாம். பட் கமருதீன் இந்த கனி மேட்டரில் ரொம்ப ரொம்ப அப்செட் ஆயிருக்கார் அப்படிங்கிறது தெரியுது. ஓகே, ஏன்னா அவங்க வந்து கீப் ஆன் கமருதீன் வந்து அட்டாக் பண்ணுறதுனால அவங்க ஒழுங்கா, அவங்க இதுக்கு முன்னாடி என்ன விளையாண்டுருக்காங்க, இது வரைக்கும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நியாயமான கேள்விகள் தான் எழுப்புகிறார் அப்படிங்கிறது தான். அடுத்து ரம்யா ஜோ ஒரே அழுக, அவங்க வீட்டில் பார்க்கணும், எனக்கு முடியல, வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுக. உடனே எல்லாம் உள்ள கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பாட்டு பாடி ஆடிட்டு இருக்காரு, டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க எல்லாம், பாரதிலாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க உள்ள, எல்லாம் செம வைப்பு மாவாட்டிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. வெளியே வந்து ரம்யா ஜோ அழுதுட்டு இருக்கிறப்ப சுபிக்ஷா வந்து வெளியே வந்துட்டு, சுபிக்ஷா வந்து நீங்கள் இதை மட்டும் மாற்றிக்கோங்க, நீங்கள் போகிறேன் போகிறேன்னு வீடு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு நிறையா இருக்குது ஃபிசிக்கல் டாஸ்லாம் ஆடுறீங்க, பட் போகிறேன் போகிறேன்னு சொன்னீங்கன்னா அதை வச்சு நான் ஆன் பண்ணுவேன். இல்லைம்மா நீ விட்டுருமா, நான் அப்படியே இருந்துட்டு போகிறேன், நீ இவ்வளோ பாசிட்டிவ் சொல்லி ஒரு நெகட்டிவ் சொன்னாலும் எனக்கு கடுப்பாயிருந்து நீ ஓடி போயிரு அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா வந்து விரட்டி விடுறாங்க.
விரட்டி விட்டு கனிக்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, என்ன ஓவராக பண்ணுறாங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு கனி வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இது ரம்யா ஜோவுடைய ஒரு விமர்சனம் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் ரவுடிக்கும் அமித் பார்கவுக்கும், அதாவது பேப்பர் ரவுடிக்கும் பால் டப்பாவுக்கும் ஒரு பிரச்சனை. என்னையா சொல்கிற, பால் டப்பாவா? ஆமாம், அவர் அப்படி தானே சொல்லணும் நம்ம. ஏன்னா பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஒரு நாமினேஷன் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னான், 6 அடியில் வந்தால் ஃபிசிக்கல் டாஸ்கில் நான்லாம் பின்னி அவளை தூக்கி போட்டு சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு சவால் விட்டுருக்கான். உடனே அமித் வந்து நாளைக்கு டாஸ்க் ஃபிசிக்கலாக கொடுங்க, நான் இவனை தரிசு பண்ணணும், எப்படி கனிக்கிட்டையும் சவரிக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, நான் இவனை முடிச்சே விடணும், அந்தளவுக்கு வந்து வெறி ஆகிட்டாரு அமித். ஸோ அமித்துக்கும் பிரஜனுக்கும் ஒரு பேப்பர் ரவுடிக்கும், பிரஜன் தான் பேப்பர் ரவுடி தானே, அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அது எப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து சுபிக்ஷா விக்ரம் இவங்களுடைய கான்வர்சேஷன் கொஞ்சம் ரொம்ப முக்கியமான ஒரு கான்வர்சேஷன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ரம்யா கிட்ட உங்களை அட்வைஸ் பண்ணேன், ரம்யா ஒரு மாதிரி வேணாம்னு சொல்லிட்டாங்க, சுபிக்ஷா பற்றி விட்டாங்களா, அதை வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க விக்ரம் கிட்ட. விக்ரம் உடனே வந்து பார்த்தீங்கன்னா, அது எதுக்கு ரம்யா கிட்ட போய் சொல்லிட்டு இருக்க, உன்னை நம்புறவங்க அவங்கள மட்டும் சொல்லு, நீ எல்லாருக்கிட்டையும் போய் சேஞ்ச் பண்ணாத, ஏன்னா நீ உன் கேம் ஆடு, நீ இதுக்கு கேமில் விளாட தான் வந்திருக்க, நீ ஜெயிக்கணுன்றதுக்காக தான் வந்திருக்க, அப்போ நீ அவங்ககிட்ட போய் நீ வந்து இதான் அவங்க வீக் பாயிண்ட் சொன்னா அவங்க சுதாரிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, கொஞ்சம் யோசிமா, என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி சொல்லி நல்ல ஒரு அட்வைஸ் விக்ரம். ஓ ஆமாம்ல நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னோடனே, இல்லை இல்லை தப்பெலாம் பண்ணல, பட் இனிமேல் அப்படி சொல்லாத, நீ யார் அவனை நம்புறியோ அவனை மட்டும் சொல்லு. இப்போ நான் கூட வந்து பார்த்தேன்னா காலைல பாரதி கலாய்ச்சிட்டு இருந்தா Aurora சொன்னால் அது தப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னான், இந்த மாதிரி திவாகர் போனது நீ தான் காரணம்னு சொல்லிட்டு. அப்போ நான் கலாய்க்கிறத விட்டுட்டேன். ஏன்னா அவங்க சொல்கிறாங்க கலாய்க்கக்கூடாது, மார்க்கிங் தப்புன்னாங்க நிப்பாட்டிட்டேன். அந்த மாதிரி என்னென்ன கேட்டுமோ அதை மட்டும் எடுத்துக்கோ, மற்றபடி போய் நீயா போய் அட்வைஸை வந்து கொடுக்காத அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ இதுதான் நைட் லைவ்ல வந்து நடந்தது அப்படிங்கிறது தான். உங்களுடைய கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம்.